இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான நல்ல மொறுமொறுப்பான ஸ்நாக் ரெசிபி. அதோட இது ஹெல்த்தியானதும் கூட. வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு ரொம்ப சூப்பராக செய்து கொடுத்துடலாம். ஸ்நாக் கேட்குற குழந்தைங்களுக்கு இது போல் செய்து கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப்பு ரவை சேர்த்துக்கோங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை கப்பு பால் சேர்த்துக்கிறேன். காய்ச்சி ஆற வச்ச பால். இதோடையே அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற வச்சிடணும். இது ஒரு தட்டு போட்டு மூடி உரமாக வச்சிடலாம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் 4-5 பல்லு பூண்டை தோல் உரிச்சிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பூண்டு கலர் மாறுற வரைக்கும் ஒரு முறை வதக்கி விட்டுக்கணும். இப்போது நல்லா வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதோடையே இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இதோடையே தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இது கூட கேரட்டை சேர்த்துக்கலாம். ஒரு கேரட் எடுத்திருக்கேன், அதை நல்லா துருவி வச்சுட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸ்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நான் முட்டை சேர்த்து செய்கிறதுனால கேரட்டை மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலாவோடையே நல்லா கலந்து விட்டுறணும். அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இதோடையே நல்லா வாசனைக்கு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம வதக்கி விட்டதை இதை போல் ஓரமாக எடுத்து விட்டுட்டு நடுவில் 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். தனியாக முட்டையை பெரட்டிட்டு கூட இதில் சேர்த்துக்கலாம். முட்டை மேலே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வெந்து வரணும். மெல்லமாக இது நல்லா கலந்து விட்டுடுங்க. முட்டை வெந்து வந்தால் போதும். இது 2 நிமிஷத்துலேயே நல்லா வெந்து வந்துடும்.
இந்த மசாலா நல்லா உதிரி உதிரியாக இருக்கிறது போல் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்ச ரவையை பார்க்கலாம். இது கூட அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட நறுக்கின கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுறணும். ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. நம்ம பிசைஞ்சு எடுத்த மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். இதிலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கிறேன். இதுக்கு மனையில் வச்சு தேய்க்கணுங்கிற அவசியம் இல்லை, நம்ம கையாலேயே இது போல் செய்துக்கலாம். லைட்டாக இதை விரித்து விட்டுட்டு நம்ம செய்து வச்சுருந்த மசாலாவை இதுக்கு நடுவில் 1 இல்லைன்னா 2 ஸ்பூன் வச்சுக்கோங்க. நீங்கள் மாவு எடுக்கிற தகுந்தது போல் இந்த மசாலாவை உள்ளே வச்சுக்கணும். வச்சுட்டு இது போல் மூடி விட்டுக்கணும். மசாலா பிரிஞ்சு வராமல் நல்லா இதை மடித்து மூடி விட்டுடுங்க. இதை அப்படியே தட்டையாக்கிக்கலாம். இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையுமே செய்து வச்சிடுறேன். இப்போது எல்லாமே தயாராகிடுச்சு. இதை நிறைய எண்ணெய் ஊற்றியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தும் நம்ம பெரட்டி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியான எண்ணெயில் தான் இதை வேக வைக்க போகிறேன். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நம்ம செய்து வச்சுருந்ததை 3 4ன்னு இதில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மிதமான சூட்லேயே இதை வேக வைக்கணும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் எல்லாத்தையும் திருப்பி விட்டுக்கிறேன். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம்.
மீதி இருக்கிறதையும் இது போலவே செய்து ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக் தயாராகிடுச்சு. இது டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா மொறுமொறுப்பாக உள்ள மசாலாவோட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. இதை நீங்கள் ஒரு முறை செய்து கொடுத்தீங்கன்னா உங்களை அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. இது அந்தளவுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்குது. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.